Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி பொங்கல் ஸ்பெஷல் மஞ்சள் பூசணிக்காய் மொச்சக்கொட்டை சேர்த்து பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு பீஸ் அளவுக்கு பூசணிக்காய் எடுத்திருக்கேன். மேலே இருக்கிற தோல் வந்து பச்சையாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூசணிக்காய் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பார்த்து கட் பண்ணிக்கோங்க. பூசணிக்காவோட தோல் வந்து பச்சையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கட் பண்ணி அப்படியே தோல் எடுக்காமல் கட் பண்ணி சேர்த்தாவே நல்லா வெந்துடும். மஞ்சள் கலரில் இருந்துச்சுன்னா தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் கலரில் இருந்துச்சுன்னா தோல் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் மஞ்சள் கலரில் இருக்கிற தோலை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பச்சை கலரில் தோல் அப்படியே இருக்கிறதுனால தோல் எடுக்காமல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கை அளவுக்கு மொச்சக்கொட்டை எடுத்திருக்கேன். மொச்சக்கொட்டையும் கொஞ்சம் இளம் கொட்டையாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப முத்தின கொட்டையாக இருந்தால் பூசணிக்காவோட சேர்த்து செய்யும்போது வேகாது. இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து பொரிஞ்ச பிறகு ஒரு 10 பல் பூண்டை லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே மொச்சக்கொட்டையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பூசணிக்காயில் இருக்கிற தண்ணியிலேயே அது சீக்கிரமாகவே வெந்துடும். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே அது நல்லா வதங்கி வரணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். லைட்டாக இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட இந்த பூசணிக்காய் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் சேர்த்து செய்யும்போது பூசணிக்காயோட டேஸ்ட் நல்லா வேறு லெவலில் இருக்கும். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அந்த பூசணிக்காயில் இருக்கிற தண்ணியிலே இது நல்லா வெந்துடும். கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரிக்கு நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. பூசணிக்காயில் இருக்கிற தண்ணியிலே இது நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், பூசணிக்காய் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப சாஃப்டாக குழைய வேக வைக்காதீங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பரான பூசணிக்காய் மொச்சக்கொட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பொங்கல் அன்னைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.